ஜோடோ யாத்திரைங்கிற மாதிரி எல்லா மாநிலத்திலும் போயிட்டு இருக்கிற அடிப்படையில் எந்த அளவுக்கு மக்களோட வரவேற்பு, அதையும் தாண்டி எந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ் அவங்க கூர்மையாக எதிர்க்கிறாங்கிறது தான் இங்கே கேள்வியாக இருக்குது.
அதாவது கூர்மையாக, ஏன் இது கூர்மையாக கூர்மையாங்கிற கேள்வி வருதுன்னா, பிரிட்டிஷ்காரன் இங்கிலாந்துல இருந்து துப்பாக்கி இறக்கிட்டான், போராடுபவர்கள் மீது குண்டு வீசி கொள்கிறான். அந்த நேரத்தில் அகிம்சை வழியில் நான் போராடப் போகிறேன் என்று காந்தி சென்றபோது உங்களை விட நூறு மடங்கு இப்படித்தான் மக்கள் கேள்வி கேட்டார்கள். நீங்கள் இப்போ கேட்ட கேள்வியை விட மோசமாக கேட்டாங்க. என்னடா இந்த கிழவன் ஒரு தடியை தூக்கிட்டு அமைதியாக உட்காந்து போராடுவோங்கிறான். அவன் நம்மளை சுரண்டி கொள்ளையடிக்க வந்தவன், அவனுக்கு ஈவ இரக்கமே கிடையாது, அவன் மோசமானவன், நம்மளை கொள்ளையடிக்க வந்த கொள்ளைக்காரன், கம்பெனின்னு போட்டுக்கிட்டு சும்மா ரூல்ஸ் போட்டுக்கிறான், அவ்வளோதான், ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லிக்கிறான். நம்மை கொள்ளையடிக்க வந்தவன், நம்மை சுரண்ட வந்தவனிடத்திலே அகிம்சை வழியிலே போராடப் போகிறேன் என்று சொல்கிறாரே காந்தி. நடைபயணம் போக போகிறேன், உப்பு சத்தியாகிரகம் இருக்க போகிறேன், அகிம்சை வழியிலே போகிறேன், ஒத்துழையாமை இயக்கம் செய்ய போகிறேன், நான் கோஆபரேட்டிவ்.